வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாகரீகம் என்றால் என்ன? பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம் என்றார் கவிஞர் வாலி. எனவே நாகரீகம் என்ற சொல்லை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மனசாட்சி, மனம், நாக்கு இந்த மூன்றின் உடன்பட்ட செயலே நாகரீகம். நா நாக்கு, அகம் ஆத்மா, இரிகம் மனம். நா அகம் இரிகம் நாகரீகம். எனவே ஆன்மா, மனம், நாக்கு மூன்றும் இணைந்து செயல்படுவதே நாகரிகம். அப்படி இணைந்து செயல்பட்டால் விளையக்கூடிய சிறப்பு என்ன என்றால், தனக்கும் பிறருக்கும் எப்போதும் நன்மையே தரத்தக்க வகையில் எண்ணம், சொல், செயல்களை பயன்படுத்துவது எண்ணத்தை தோற்றுவிக்கின்ற மனசாட்சியின் இயல்பு என்று பொருள். தவத்தால் பக்குவமடைந்து தானத்தால் நன்மை செய்து மனத்தாலும் பிறருக்கு தீங்கு நினையாமல் வாழ்வது மனத்தொடு வாய்மை மொழியின் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. இப்படிப்பட்ட சான்றோன் பகட்டுக்காக தானம் தவம் செய்பவர்களை விட மிக உயர்ந்தவர். பொய்யான வேஷதாரிகளின் பக்தி, நன்கொடை, சமுதாய சேவைகளை உரசி பார்த்து உண்மை உணர்ந்து மதிப்பளிக்க வேண்டும். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை என்கிறார் வள்ளுவர். அதாவது வள்ளுவருக்கு முன்பு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்து உண்மைக்கே உயிர் கொடுத்த மகான் சாக்ரடீஸ். தன் மனசாட்சிக்கு விரோதமாக ஒரு வார்த்தையை கூட சொல்ல மாட்டேன், உயிர் போனாலும் பரவாயில்லை என்று கோணி விஷத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டவர். அதுதான் மனத்தோடு வாய்மை மொழிந்தவர். இவரது சிறப்பை இன்னொரு குறளிலே நினைவுபடுத்துகின்றார் வள்ளுவர். பெய்ய கண்டும் நஞ்சு உண்டு அமைவர், நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர்.
அதாவது இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சாக்ரடீஸ் ஒரு ஆன்மீக புயல். தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக பகிரங்கமாக வெளிப்படுத்தியவர். இவரது போதனைப்படி மக்கள் சிந்திக்க தொடங்கி இருந்தால் இன்றைக்கு மத பிரச்சனைகளே மாண்டு போயிருக்கும். மதவாதிகளின் பிழைப்பு என்றைக்கோ பறிபோயிருக்கும். அது தோற்று போனதனால் இன்றைக்கு மதங்களின் பெயரால் நிகழ்கின்ற அவலங்கள் இன்னும் தொடர்கதையாகவே இருக்கின்றன. சரி, அந்த நாள் மன்னனை வசப்படுத்தி அவர் மூலமாக சாக்ரட்டீஸுக்கு மரண தண்டனை விதித்தார்கள் மதவாதிகள். அன்பு, கருணை, இரக்கமிக்க சாக்ரட்டீஸின் முகத்தை கண்ட மன்னன், இவரை பார்த்தால் இந்த மதவாதிகள் சொல்வது போல குற்றம் செய்தவராக தெரியவில்லையே, இவர் மீது தவறான பழியை சுமத்தி மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று என்னை வற்புறுத்துகிறார்களே, இந்த பாவத்திலிருந்து எப்படியாவது நான் தப்ப வேண்டுமே, இவரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டுமே என்று உடனடியாக உயிரை போக்குகின்ற தண்டனை தராமல் கோணியம் விஷத்தை அருந்தி சாக வேண்டும் என்றார் மன்னர். ஏன் என்றால், கோணியம் அருந்த அருந்த பாதத்தில் தொடங்கி சிறிது சிறிதாக மேல் நோக்கி மரத்து கொண்டே வந்து இறுதியில் உயிர் போகும். அது வரைக்கும் மன்னன் சாக்ரட்டிசத்திலே மன்றாடுகிறார், இப்போதாவது இவர் சொல்வதை ஒத்துக்கொள்ளுங்களேன், இத்துடன் தண்டனை நிறுத்திவிடுகிறேன் என்று மன்றாடினார் மன்னர். ஆனால் சாக்ரட்டிஸோ, என் மனசாட்சிக்கு விரோதமான செயலை செய்து இந்த உயிரை காத்துக்கொள்வதை விட உண்மைக்காக உயிர் நீப்பதில் நான் நிறைவடைகிறேன் என்று கூறி உயிர் நீத்தார். அப்படிப்பட்ட சாக்ரட்டிஸுக்காக எழுதப்பட்ட கவிதான் இது என்றார் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள். இந்த பக்குவம், இந்த நாகரிகம் சான்றோரின் இயல்பு. இப்படிப்பட்ட சான்றோர் எண்ணிக்கை குறைந்து விட்டதால் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் தம் உறவு கலவமை வேண்டும் என்று இறைவனை வேண்டினார் வள்ளல் பெருமான். நாமும் இதை தினசரி பிரார்த்திக்க வேண்டும். பொய்யாமை அன்ன புகழ் இல்லை, எய்யாமை எல்லா அறமும் தரும் என்கிறார். பொய்மை விட்டுவிடுவதை விட உயர்ந்த புகழ் பெறும் வழி வேறு இல்லை. தேவ நீதியின்படி பொங்கி வருகின்ற இன்ப ஊற்றை அடைப்பது இயற்கைக்கு முரண்பட்ட எண்ணம், சொல், செயல்களை. சுயநலத்தால் எழுகின்ற தீய எண்ணங்களை செயல்படுத்தவில்லை என்ற எய்யாமை எல்லா அறமும் தரும்.
வாய்மையின்படி வாழ்பவரின் செயல்களால் நன்மை பெற்றவரின் வாழ்த்துக்கள் இவரும் இவரது சந்ததிக்கும் பாதுகாப்பாகும். அதனால் தெய்வ நீதியின்படி தர்மத்தின்படி வாழ்வதே நாகரிகம் என்கிறார் வள்ளுவர். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று என்கிறார். அதாவது துன்பத்தை விலக்கக்கூடிய நன்மையையே தரக்கூடிய செயலை தவறாமல் செய்துவிட்டால் போதும். வேற எந்த சடங்கும் சம்பிரதாயம் பூசை புனஸ்காரம் பரிகாரம் பித்ருதோஷ நிவர்த்தி கிரகப்பேச்சு பரிகாரம் சிறுதை வழிபாடு குலதெய்வ வழிபாடு இன்ன பிற எதுவும் செய்ய வேண்டியதில்லை. தெய்வ நீதிக்கு தர்மத்திற்கு முரணானவற்றை தவறானவற்றை தவறாமல் எச்சரிக்கையோடு தவிர்த்து விட்டால் பாதுகாப்புக்கு என்று வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இறைவனே நமக்கு பாதுகாப்பாக துணை நிற்பான். ஆனால் இதற்கு மாறாக செயல்பட்டு விட்டால் நிலைமை என்ன? தவறுக்கும் தவறான தவறை புரிந்துவிட்டு தனிப்பட்டு போனவன் ஞானப்பெண்ணே, கதறி கதறி நெஞ்சம் பதறி புலம்பினாலும் பயன்பட்டு வருவான ஞானப்பெண்ணே என்றார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எனவே நமக்கு வேண்டிய அனைத்தையும் அளித்து பாதுகாக்கும் இறை நீதியை மதித்தும் அதற்கு முரண்பட்ட பொய்யை தவிர்த்தும் செயல்பட்டால் வாழ்வில் இன்ப ஊற்று பெருக்கெடுக்கும். இன்பமே இயற்கையில் எங்கும் எதிலும் எப்போதும் நிறைந்துள்ளது அனுபவத்திற்கு. இன்பத்தின் அளமுறை மீறும்போது ஏற்படும் போர் பொருத்தமிலா உணர்ச்சிதான் இன்பத்தின் மறுபெயரம் துன்பமாயும் இரண்டும் அறிவின் அலைகளாயும் கண்டேன் என்கிறார் மகரிஷி. எனவே உள்ளம், மனம், புலன்கள் அனைத்துமே மனசாட்சியின்படி செயல்படக்கூடிய பக்குவத்தை பெறுவதுதான் உண்மையான அசல் நாகரிகம். சான்றோர்களும் மதிக்கின்ற நமக்கு போதித்து சென்ற நாகரிகம். அதை பின்பற்றினால் உலகமே சொர்க்கலோகமாக மாறும். நாம் முயற்சி செய்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.